Hello friends, welcome to puthumai samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் போன வருஷத்தோட டெய்லி calendar நம்ம வீட்டில் இருக்கோங்க. அதை வந்து வச்சு என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் சில பேர் தூக்கி கூட போட்டிருப்பாங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அதை வச்சு நம்ம வீட்டுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகிற மாதிரி நாலு ஐடியா தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் மந்த்லி calendar வச்சு நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் அந்த வீடியோ பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஐடியா நம்பர் ஒன். இந்த ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா நான் இது போல் ஒரு calendar எடுத்திருக்கேங்க. இந்த காலண்டரில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி படம் போட்டிருக்குங்க. நிறைய பேர் வீட்டில் முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா சாமி படம் போட்ட calendar தான் வந்து நிறைய பேர் வச்சுருப்பாங்க. அதை வந்து நம்ம தூக்கி போடுறதுக்கும் நமக்கு மனசு வராது. ஏன்னா சாமி படம் போட்டிருக்கு அப்படிங்கிறதுனால நம்ம அப்படியே வச்சுருப்போம். அதை வந்து நமக்கு யூஸ் ஆகுற மாதிரி அதையே வந்து எப்படி சூப்பராக யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் அந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு அந்த படம் முடியுது பாருங்கள், அந்த சைடு வரைக்குமே நம்ம மார்க் பண்ணிவிட்டு அதை அப்படியே வந்து தனியாக கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. இந்த மாதிரி உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா தெரியும் நான் எப்படி வந்து கட் பண்ணுறேன்னு. இந்த சைஸுக்கு, அதாவது படம் வந்து எந்த சைடில் முடியுதோ அந்த சைஸுக்கு வந்து அப்படியே நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கட்டர் வச்சு கட் பண்ணுங்கள். கட் பண்ணும்போது கொஞ்சம் வந்து கேர்ஃபுல்லாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் கட் பண்ணி முடிச்சுட்டு இதோட ஓரங்களில் பார்த்தீங்கன்னா கலர் டேப் போட்டு ஒட்டியிருக்கேங்க. இது மாதிரி நீங்களும் வந்து உங்கள்கிட்ட எந்த கலர் இருக்கோ அந்த கலர் ஒட்டிக்கலாம். இந்த கலர் தான் ஒட்டணும் அப்படின்லாம் ஒன்றும் இல்லை. நான் வந்து க்ரீன் கலர் டேப் வந்து என்கிட்ட இருந்தது வந்து வச்சு ஒட்டி விட்டுக்கிறேன். இந்த மாதிரி நாலு பக்கமும் வந்து ஒட்டி விட்டுக்கலாங்க. இப்போ வந்து இதை அப்படியே கூட யூஸ் பண்ணலாம். நான் இன்னும் கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணுறதுக்காக என்கிட்ட உள்ள தர்மாகோல் பால்ஸ் வந்து இருந்துச்சுங்க. அதாவது ரெண்டு கலரில் நான் பால்ஸ் வந்து வச்சுருந்தேன். இப்போ இந்த ரெண்டு கலருமே வந்து ஒன்று மாற்றி ஒன்று அப்படியே வரிசையாக நாலு பக்கமும் ஒட்டி விட்டுக்க போகிறேங்க. இது மாதிரி ஒட்டி விடும்போது பார்க்குறதுக்கு இன்னும் கொஞ்சம் லுக்காக அழகாக இருக்கும். அதனால தான் இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவையில்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒட்டி முடிச்சிட்டேங்க. இது ஒட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபெவிகால் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். தர்மாகோல் பால் அப்படிங்கிறதுனால ஃபெவிகால் யூஸ் பண்ணாவே நல்லாவே ஒட்டிக்கோங்க. இப்போ அவ்வளோதாங்க, சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை இப்படியே கூட நம்ம ஃபோட்டோ ஃப்ரேம் மாதிரி கூட அப்படியே மாட்டி விட்டு யூஸ் பண்ணலாம். இன்னுமே இதை வந்து நம்மளுக்கு யூஸ் ஆகுற மாதிரி, அதாவது டெய்லி யூசேஜுக்கு யூஸ் ஆகுற மாதிரி நான் ஒரு ஐடியா வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா என் பொண்ணோட பழைய மெட்டல் வளையல் இருக்குது பாருங்கள், அது ரெண்டு வளையல் எடுத்திருக்கேன். ரெண்டுத்தையுமே வந்து இந்த மாதிரி ஆஃபாக கட் பண்ணிவிட்டு இதை அப்படியே வந்து ஒரு கொக்கி மாதிரி வளைச்சி விட்டுக்கிறாங்க. வீடியோவில் காட்டுற மாதிரி இந்த மாதிரி வளைச்சி விட்டுக்கோங்க. இது மெட்டல் வளையல் அப்படிங்கிறதுனால நம்ம எந்த ஷேப்பில் வளைக்கிறோமோ அந்த ஷேப்பில் அப்படியே இருக்கும். இதே போல் நான் ரெண்டு வளையலுமே வந்து நாலாக கட் பண்ணிவிட்டு நாலு ஹூக் வந்து ரெடி பண்ணிக்கிறேங்க. இப்போ இந்த ஃபோட்டோவோட அடி பாகம் இருக்குது பாருங்கள். இந்த பாகத்தில் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டு இந்த வளையலை வந்து உள்ளே இன்செர்ட் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம ஃபெவிக்விக்கோ இல்லை ஃபெவிபாண்டோ போட்டு அப்ளை பண்ணி ஒட்டிடலாங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி உள்ளே வந்து இன்செர்ட் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சம் வந்து கஷ்டமாக இருக்கும். ஒரு கத்தியால் வந்து ஃபஸ்ட்டு ஹோல் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் இன்செர்ட் பண்ணிங்கன்னா ஈஸியாக வந்து உள்ளே ஃபிட் பண்ணிடலாங்க. இந்த மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதுக்கு மேலே நீங்கள் ஃபெவிபாண்டோ இல்லை ஃபெவிக்விக்கோ போட்டு ஒட்டினீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கோங்க. ஃபெவிபாண்ட் வந்து பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். நீங்கள் ஃபெவிக்விக் போட்டிங்கன்னா டக்குன்னு ஈஸியாக வந்து ஒரே நிமிஷத்தில் அது வந்து பிடிச்சிக்குங்க. நல்லாவே ஸ்ட்ராங்காக இருக்கும், கலண்டு வரவே வராது. இதே போல் கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டு நாலு ஹூக்கையும் வந்து இந்த மாதிரி ஃபிட் பண்ணிக்கலாம். இப்போ அவ்வளோதாங்க, சூப்பரான நம்மளோட ஃபஸ்ட் ஐடியா ரெடி ஆயிடுச்சு. பார்க்கும்போதே எவ்வளோ லுக்காக அழகாக இருக்குது பாருங்கள். இதை வந்து நம்ம டூ இன் ஒன்னாக யூஸ் பண்ணிக்கலாங்க. ஹோம் டக்கராக யூஸ் பண்ணிக்கலாம், அப்புறம் வந்து கீ ஹோல்டராக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பார்க்குறதுக்கே ரொம்பவே நீட்டாக அழகாக இருக்குங்க. நம்ம சாமி படம்லாம் வந்து இதில் இருக்கிறதுனால இதை நம்ம தூக்கியும் போட முடியாது. வீட்டில் வந்து சும்மா வச்சுக்கிற வச்சுருக்கிறத விடவும் இந்த மாதிரி நம்ம டெக்கரேஷன் பண்ணி டெய்லி யூஸுக்கு வந்து நம்ம கீ ஹோல்டர் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அதே சமயம் பார்க்குறதுக்குமே வந்து நீட்டாக அழகாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், நான் சுவரில் வந்து மாட்டி விட்டுட்டேன். எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். இதுக்காக நம்ம தனியாக கீ ஹோல்டர் வாங்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அதே போல் ஒரு ஹோம் டக்கர் மாதிரியும் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து இன்னொரு ஐடியா வந்து நான் சொல்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் அந்த சுற்றி தர்மாக்கோல் பால் வச்சுருக்கேன் பாருங்கள். நீங்கள் அதுக்கு பதிலாக எல்இடி லைட்டு வந்து இருக்குது பாருங்கள், அதை கூட நீங்கள் ஃபிட் பண்ணி சுவிட்ச் மாதிரி வந்து ரெடி பண்ணி வச்சிங்கன்னா நம்மளுக்கு நைட் டைமில் வந்து போட்டு விடும்போது பார்க்குறதுக்கே ரொம்பவே அழகாக இருக்குங்க. அதுவும் நம்ம சாமி படங்களுக்கு வந்து லைட்டு போட்ட மாதிரி இருக்கும், நம்மளுக்கு வந்து கீ ஹோல்டர் வந்து இருந்த மாதிரி இருக்கும். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் இந்த ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள். ஐடியா நம்பர் டூ, இந்த ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த படம் கட் பண்ணது போக கீழே உள்ள பாட்டு கொஞ்சம் இருக்கும் பாருங்கள், அந்த இதுதான் எடுத்திருக்காங்க. இப்போ இதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பாக்ஸ் வந்து வேஸ்ட்டான பாக்ஸ் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து இந்த சைஸ்க்கு வந்து ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணிக்கலாங்க. கட் பண்ணிவிட்டு அதே போல் அடுத்த பக்கமும், அதாவது அந்த ஓரத்துலேயும் வந்து இதே இதே அளவு வச்சு மறுபடியும் வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ஒரு பக்கம் வந்து மார்க் பண்ணிட்டேன். இப்போ இந்த பக்கத்தில் இதை அப்படியே வச்சு இதே சைஸ்க்கு வந்து மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ரெண்டுமே வந்து அதே அளவில் வந்து கட் பண்ணி எடுத்துட்டேங்க. இப்போ அடுத்ததாக இந்த காலாண்டரில் வந்து மேலே உள்ள பகுதியில் வந்து இது மாதிரி கத்திரிக்கோலால் சின்னதாக ஹோல் போட்டுக்கலாம். நூல் போட்டு கட்டுற மாதிரி ஹோல் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக இந்த கட் பண்ணி வச்சுருந்தோம் பாருங்கள் பாக்ஸு, அதை வந்து ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணி இந்த அட்டையோடு ஒட்டி விட்டுக்கலாங்க. ஃபெவிபாண்ட் வந்து நீங்கள் எதுக்கு யூஸ் பண்ணிங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்படி இல்லைனா குளூகன் யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபெவிகால் போட்டால் அவ்வளோவா வந்து ஸ்ட்ராங்காக இருக்காதுங்க. ஏன்னா நம்மளுக்கு உள்ள பொருட்கள் வச்சா தாங்கணும்ல, அதுக்காக நல்லா ஸ்ட்ராங்காக உள்ளதை வந்து அப்ளை பண்ணி ஒட்டிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கீழே வந்து நான் பாக்ஸ் ஒட்டிட்டேன். அதே போல் கொஞ்சம் கேப் விட்டு மேலே வந்து அடுத்த பாக்ஸை ஒட்டி விட்டுட்டேன். இப்போ இதுக்கு மேலே வந்து டெக்கரேஷன் பண்ணுறதுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா வால் ஸ்டிக்கர் இருக்குது பாருங்கள், அதை வந்து அந்த அட்டைப்பெட்டி உள்ளே வந்து ஒட்டியிருக்கேன். மேலேயும் உள்ளேயும் ஒட்டியிருக்கேன். அதே போல் காலாண்டருக்கு வந்து நான் பிளாக் கலர் வந்து பெயிண்ட் கொடுத்துருக்கேங்க. நீங்கள் அதுக்குமே வந்து ஸ்டிக்கர் ஒட்டுறதுனா கூட ஒட்டிக்கலாம். நான் வந்து பிளாக் கலர் பெயிண்ட் கொடுத்துருக்கேன். இப்போ அவ்வளோதாங்க, நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதோட மேலே ஹோல் போட்டிருந்தேன் பாருங்கள், அதில் வந்து ஒரு நூலை விட்டு கட்டி இந்த மாதிரி மாட்டி விட்டுக்கலாங்க. இப்போ இதை வந்து சூப்பரான ஒரு ஆர்கனைசராக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் உள்ள இபி கார்டு, அதுக்கப்புறம் பேங்க் புக்கு, பாஸ் புக்கு இதெல்லாம் வந்து நம்ம இதில் போட்டு ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ நான் இதில் ஒரு பாக்ஸில் மட்டும்தான் போட்டிருக்கேன். மேலே உள்ள பாக்ஸில் வந்து ஃப்ளவர்லாம் வந்து வச்சுருக்கேன். இப்போ பார்க்குறதுக்கு வந்து ஃப்ளவர் வேஷ் மாதிரி பார்க்கவே ரொம்பவே அழகாக இருக்குங்க. நம்மளோட இஷ்டம் தான், நம்ம எப்படி வேணாலும் ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். அப்படி அது ஃப்ளவர் வேஸ்ட் மாதிரி வைக்க விருப்பம் இல்லை அப்படின்னா நம்ம சீப்பெல்லாம் வைக்கிறதுக்கு ஸ்டாண்டு, சீப்பு, மேக்கப் திங்ஸ்லாம் வைக்கிறதுக்கு கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஐடியா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். ஐடியா நம்பர் த்ரீ, இந்த ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி ஒரு டெய்லி calendar எடுத்திருக்கேங்க. இப்போ இந்த காலண்டரில் கம்பி மாதிரி, அதாவது காலண்டரோட ஃபிட் ஆகிறதுக்கு கம்பி மாதிரி கொடுத்துருப்பாங்க பாருங்கள். அந்த கம்பியை வச்சு தான் நம்ம இந்த ஐடியா பார்க்க போகிறோம். இந்த கம்பியை இந்த மாதிரி எஸ் ஷேப்பில் வந்து வளைச்சிட்டு இதை எஸ் ஹூக் மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இது கட்டு கம்பி மாதிரி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால பொருட்கள் வந்து ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு நம்ம இந்த எஸ் ஹூக் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா நம்ம இந்த காலண்டர் மேலே நூலோ கயிறோ போட்டு கட்டியிருப்போம் பாருங்கள். அதுக்கு பதிலாக கூட நம்ம இந்த எஸ் ஹூக், அதாவது இந்த கம்பியை வந்து உள்ளே விட்டு அப்படியே மாட்டி விட்டுக்கலாங்க. ரெண்டு இதில் நம்மளுக்கு எது வேணுமோ நம்ம அது மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இதையுமே வந்து நம்ம வேஸ்ட்டு பண்ணாமல் நமக்கு யூஸ் ஆகுற மாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்க. எந்த ஒரு பொருளுமே நம்ம வேஸ்ட் ஆக்காமல் அதை வச்சு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சு செஞ்சால் நிறைய பணமும் நேரமும் நமக்கு மிச்சமாகுங்க. ஐடியா நம்பர் ஃபோர், இந்த ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா நான் அந்த calendar தான் எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து இந்த மாதிரி, அதாவது இது வந்து ரெக்டாங்கிள் ஷேப்பில் இருக்கிறதுனால நான் இப்படி வந்து ஹோல் போட்டு இதில் வந்து நூலை போட்டு கட்டியிருக்காங்க. உங்களுக்கு பார்த்தா தெரியும். நூலை கயிறோ எது இருந்தாலும் நம்ம இதை போட்டு கட்டி விட்டுக்கலாம். அதாவது ஆணியில் மாட்டி விடுற மாதிரி நம்ம கட்டி விட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் இதுக்கு வந்து நான் பெயிண்ட் பண்ண போகிறேங்க. பிளாக் கலர் பெயிண்ட் வந்து கொடுத்துக்க போகிறேன். நீங்கள் அதுக்கு பதிலாக பிளாக் கலர் கலர் ஷீட் இருக்குது பாருங்கள், கலர் பேப்பர், அதை கூட நீங்கள் வந்து ஃபெவிகால் போட்டு ஒட்டி விட்டுக்கலாங்க. நான் வந்து பெயிண்ட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி பிஸ்தா செல் இருந்துச்சு கொஞ்சமாக என்கிட்ட, அதை வந்து நான் இதை வச்சு டெக்கரேஷன் பண்ணிக்க போகிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் ஏதாவது கலர் டேப் கூட சுற்றி வந்து ஒட்டி விட்டுக்கலாங்க. இப்போ இந்த பிஸ்தா செல்லில் ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணி இதோட ஓரங்கள் அப்படியே நாலு ஓரங்களையும் வந்து வரிசையாக வந்து ஒரு இலை ஷேப்புக்கு வந்து நான் அப்படியே வந்து மாற்றி மாற்றி ஒட்டி விட்டுக்க போகிறேங்க. உங்ககிட்ட பிஸ்தா செல் இல்லைன்னா நிலக்கடலை தோல் இருக்குது பாருங்கள், அதை கூட நீங்கள் வச்சு டெக்கரேஷன் பண்ணிக்கலாங்க. அதுவுமே ரொம்பவே அழகாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாக ஒட்டி விட்டுட்டேன். இதோட ஓரத்தில் மட்டும் கொஞ்சமாக வந்து கேப் விட்டுருக்கேன் கடைசியாக. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பிஸ்தா செல்லுக்கு கலர் பண்ணுங்க. நான் வந்து க்ரீன் கலர் கொடுத்துக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பமான கலர் வந்து கொடுத்துக்கலாங்க. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நான் எல்லோ கலர் கில்டர் ஷீட்டில் welcome அப்படிங்கிற வேர்டை தனித்தனியாக அதை ஒவ்வொரு வார்த்தையாக வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதை வந்து நான் ஃபெவிபாண்ட் போட்டு அப்ளை பண்ணி இதில் ஒட்டி விட்டுக்கிறேன். நீங்கள் வந்து welcome அப்படி தான் எழுதணும்னு அவசியம் இல்லை, ஸ்வீட் ஹோம் கூட எழுதிக்கலாங்க. அதுவுமே வந்து அழகாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி welcome போர்டாக தாங்க இது ரெடி பண்ணுறேன். அதனால் நான் welcome அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கிறேன். இப்போ இந்த வேர்டை வந்து ஒவ்வொன்றா வந்து ஃபெவிபாண்ட் போட்டு அப்ளை பண்ணி பக்கத்தில் பக்கத்தில் ஒட்டி விட்டுக்கலாங்க. இதுக்கு வந்து நீங்கள் கில்டர் ஷீட்டு யூஸ் பண்ணிங்கன்னா பார்க்குறதுக்கு வந்து லுக்காக ரொம்பவே அழகாக இருக்குங்க. கலர் பேப்பரை விட கில்டர் ஷீட் ரொம்பவே அழகாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒட்டி முடிச்சிட்டேன். இப்போ அடுத்ததாக இதோட ஓரங்களில் வந்து இடம் கொஞ்சம் கேப் விட்டுருந்தேன் பாருங்கள். அதில் வந்து இந்த மாதிரி அதே கில்டர் ஷீட்டில் வந்து பூ மாதிரி ரெடி பண்ணி அதையுமே நான் ஃபெவிபாண்ட் போட்டு அப்ளை பண்ணி ஒட்டிக்கிறேங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட சூப்பரான welcome board வந்து ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதை வந்து நம்ம வீட்டு வாசலில் மாட்டி வைக்கும் போது ரொம்பவே லுக்காக அழகாக இருக்குங்க. இப்போ நம்ம வாசலில் மாட்டி விட்டுட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள்.
இந்த மாதிரி தாங்க இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் welcome board use பண்ணிக்கலாங்க. பார்க்குறதுக்குமே ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். இதுக்காக நம்ம ஆன்லைனில் எந்த ஒரு டெக்கரேஷன் திங்ஸுமே வந்து நம்ம வீட்டுக்காக வாங்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய பொருட்களை வச்சு நம்மளே அழகாக ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த welcome board எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டில் உள்ள எல்லா டெக்கரேஷன் ஐட்டம்ஸுமே வந்து வேஸ்ட்டுன்னு நம்ம தூக்கி போடக்கூடிய பொருட்களில் நானே செஞ்சது தாங்க. எங்கள் வீட்டில் எல்லா பொருட்களுமே அப்படி தான் நான் செஞ்சுருக்கேன். அதே மாதிரி தான் இந்த welcome போர்டும் ரெடி பண்ணியிருக்கேன். எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாலு ஐடியாவுமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. இது போல் நிறைய reuse ideas தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்த வீடியோ நான் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.